உலக பொருளாதார அமைப்பு பயணம் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு குறியீடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் உலக நாடுகளின் சுற்றுலா செயல்பாடுகளை தரவரிசைப்படுத்தியுள்ளது. இந்த பட்டியலில் இந்தியா முப்பத்தொன்பதாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. கரோனா காலகட்டத்தில் உலக அளவில் பயணம் மற்றும் சுற்றுலா செயல்பாடுகள் பெரும் முடக்கத்தை சந்தித்தன. இரண்டாயிரத்தி இருபத்திரண்டுக்கு பிறகு அவை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பத் தொடங்கின. இந்நிலையில் இந்த பட்டியலில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஐம்பத்தி நான்காவது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது முப்பத்தொன்பதாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இந்த பட்டியலில் அமெரிக்கா முதல் இடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து ஸ்பெயின், ஜப்பான், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் உள்ளன. தெற்கு ஆசிய மற்றும் நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் பயணச் செயல்பாடு மேம்பட்டு இருப்பதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மக்களவை தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ளதை தொடர்ந்து முதலீட்டாளர்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக அந்நிய நிதி நிறுவனங்கள் எஃப் ஏ பல்வேறு முதலீட்டு தொகுப்புகளிலிருந்து தங்களது முதலீட்டை விலக்கிக் கொண்டன. இதுபோன்ற இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்திய பங்குச் சந்தையின் செயல்திறன் ஏற்றம் கண்டு வருகிறது. இந்திய பங்குச் சந்தையின் மதிப்பு ஆறு மாத காலத்துக்குள் ஒன்று டிரில்லியன் டாலர் உயர்ந்துள்ளதே இதற்கு சான்றாக கூறப்படுகிறது. பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களின் மதிப்பு கணிசமாக அதிகரித்ததையடுத்து ஐந்து டிரில்லியன் டாலர் மதிப்பை கொண்ட பட்டியலில் இந்திய பங்குச் சந்தையும் இணைந்து சாதனை படைத்துள்ளது. அதன்படி பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்ட அனைத்து நிறுவனப் பங்குகளின் மொத்த சந்தை மதிப்பு நேற்றைய வர்த்தகத்தில் நானூற்று பதினான்கு எழுபத்தைந்து லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்தது. ஹாங்காங், ஜப்பான், சீனா, அமெரிக்காவைத் தொடர்ந்து ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ள இந்தியா உலகளாவிய பங்குச் சந்தையில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பாளராக உள்ளது.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயில் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான சனி பகவான் தங்க காக வாகனத்தில் வீதியுலா வெள்ளிக்கிழமை மே இருபது இரவு நடைபெற்றது. சனி பகவானுக்கு தனி சந்நிதியுடன் கூடிய பிரணாம்பிகை சமேத தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழா சிறப்பான வகையில் நடத்தப்பட்டு வருகிறது. நிகழாண்டு விழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நேற்று இரவு சனீஸ்வர பகவான் தங்கக்காக வாகனத்தில் எழுந்தருளி சகோபுர வீதியுலா நடைபெற்றது. இதையொட்டி சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தங்கக்காக வாகனத்தில் எழுந்தருளச் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டு வீதியுலா நடைபெற்றது. முன்னதாக செண்பக தியாகராஜ சுவாமி எண்ணெய்க்கால் மண்டபத்திலிருந்து யதாஸ்தானத்திற்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவின் போதும் சனிப்பெயர்ச்சி விழாவின் போதும் மட்டுமே சனி பகவான் தங்கக்காக வாகனத்தில் எழுந்தருளும் வைபவம் நடைபெறும்.
எலான் மஸ்கின் நியூராலிங்க் நிறுவனம் மனித மூளையில் சிப் பொருத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்தச் சூழலில் இரண்டாவது நபருக்கு மூளையில் சிப் பொருத்துவதற்கான அனுமதியை அமெரிக்காவின் எஃப் டி நியூராலிங்க் நிறுவனத்துக்கு கிடைத்துள்ளதாக தகவல். அண்மையில் முதல் முதலாக அந்த சிப்பை பொருத்திக் கொண்ட நோலண்ட் அர்பாக் எனும் நபர் அந்த அனுபவத்தை பகிர்ந்திருந்தார். எல்லோரையும் போல என்னால் கணினியை இயக்க முடிகிறது என அவர் தெரிவித்தார். அவர் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவர். இரண்டாவது சிப்பை தனது மூளைக்குள் பெற உள்ள நபரின் தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த சிப் முன்பை காட்டிலும் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூராலிங்க் நிறுவனம் வடிவமைத்துள்ள எண்ணங்களை செயல்படுத்தும் வகையில் மூளைக்கும் கணினிக்குமான இன்டர்பேஸ் பிசிஐ இணைப்பை உருவாக்கும் வகையிலான சிப்பை மனிதனின் மூளையில் பொருத்தி சோதனையை மேற்கொண்டு வருகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் குரங்குகள் வைத்து இந்த சோதனையை நியூராலிங்க் நிறுவனம் செய்திருந்தது.
வைகாசி விசாகத் திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இன்று மே இருபத்திரண்டு அதிகாலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முருகப்பெருமானின் ஜென்ம நட்சத்திர திருவிழாவான வைகாசி விசாகத் திருவிழா திருச்செந்தூரில் வசந்த விழாவாக கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. விழாவின் பத்தாம் நாளான இன்று வைகாசி விசாகத் திருவிழா நடைபெறுகிறது. இதையொட்டி அதிகாலை ஒன்று மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான முனிக்குமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும் வைபவமும் இன்று நடைபெறுகிறது. பின்னர் தங்கச் சப்பரத்தில் சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் கிரிவீதி வலம் வருகிறார். அத்துடன் திருவிழா நிறைவடைகிறது. வைகாசி விசாகத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்துள்ளனர். இன்று அதிகாலையில் இருந்தே கடல் மற்றும் நாழிக்கிணற்றில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் புஷ்ப காவடி, இளநீர் காவடி, பால்குடம் எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். விழாவையொட்டி போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.
நெல்லை மாவட்டம் பாபநாசம் வனச்சரகத்தில் அடுத்தடுத்து மூன்று சிறுத்தைகள் கூண்டு வைத்து பிடிக்கப்பட்டு வனத்துக்குள் விடப்பட்டன. பாபநாசம் வனச்சரகம் சுற்றியுள்ள வேம்பையாபுரம் மற்றும் அணவன் குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரிந்த சிறுத்தைகளை பிடிப்பதற்கு கூண்டு வைக்கப்பட்டது. பதினேழாம் தேதி அன்று வேம்பையாபுரத்தில் வைக்கப்பட்ட கூண்டில் சிறுத்தை ஒன்று சிக்கியது. அதனை அம்பை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்பட்டது. மேலும் பாபநாசம் வனச்சரக வனப்பணியாளர்களின் தீவிர கண்காணிப்பு மூலம் நேற்று மே இருபத்தொன்று அணவன் குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை ஒன்று சிக்கிய நிலையில் தொடர் கண்காணிப்பு பணியில் இருந்தபோது இன்று அதிகாலை மீண்டும் வேம்பையாபுரத்தில் சிறுத்தை ஒன்று கூண்டில் சிக்கியது. அதனை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடுவதற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது.
இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் முப்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய் முப்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.